விமானம் கீழே இறங்கிக் கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குப்பை குப்பை என்று கூவியபடி நிரந்தரமான முறுவலுடன் விமான பணிப்பெண் பயணிகளின் இடையே விரைந்தாள். வேலு தன் சட்டை பைக்குள் வைத்திருந்த காகிதத்தை எடுத்து அவள் பிடித்திருந்த பெரிய பிளாஸ்டிக் பைக்குள் எறிந்தார். சில வாரங்களாகவே தான் அனுபவித்த குழப்பம் அதனுடன் தொலைந்து விட்டதாக ஓர் எண்ணம் உதிக்க சிறு சிரிப்பில் திளைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தானும் அவரது மகிழ்ச்சியில் பங்கு கொள்பவள் போல் அவரை பார்த்து புன்னகைத்தாள் பணிப்பெண். வெளிநாட்டில் சில காலத்தை கழித்துவிட்டு தாய்நாடு திரும்பும் எத்தனை பேரை அவள் பார்த்திருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சிரிப்பை அவளுடன் ஒரு நெருக்கத்தை உண்டுபண்ண, என் மகளுக்கு கல்யாணம், அதுக்கு தான் போறேன் என்று தெரிவித்தார். சொல்லும் போதே ஆனந்தமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிநாடு போனால் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று கல்யாணமாகி ஒரே மாதத்தில் மலேசியாவுக்கு சென்றிருந்தார். 3-4 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மனைவியை பார்க்க முடிந்தது. அவர் ஒவ்வொரு முறை வந்து போகும்போதும் ஒரு குழந்தைக்கு வித்திட்டிருப்பார். சும்மாவா ஒவ்வொரு முறையும் 2 பவுனுக்கு குறையாது சங்கிலி, வளை, தோடு என்று மனைவிக்கு வாங்கி போவாரே. மீனாட்சி அவர் அடுத்த முறை வரும் வரையில் நகைகளை எல்லோருக்கும் காட்டி காட்டி பெருமைப்படுவார். வேலுவால் அவ்வளவு எளிதாக திருப்தி அடைந்துவிட முடியவில்லை. மூத்தவள் ரஞ்சனி பாலுக்காக சிணுங்கும் போதும் தளர்நடை பழகும் போதும் பக்கத்திலிருந்து ரசிக்க கொடுத்து வைக்கவில்லை. எதிர்படுகின்ற சிறு குழந்தை ஒவ்வொன்றையும் பார்த்து, என் ரஞ்சனி இப்போது இவ்வளவு பெரியவளாக இருப்பாளா என்று எழுந்த யோசனையை தவிர்க்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மகள் கையை பிடித்து பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து சென்றதில்லை. பூப்படைந்த போது நமக்கு ரொம்பதான் வயதாகிவிட்டதோ என்று பெருமையும் கவலையுமாக அவள் அருகில் நிற்கவில்லை. யோசிக்கும் போதே அயற்சியாக இருந்தது. ஆனால் நல்ல தந்தையாக இருந்திருக்கிறோம் என்று திருப்திப்பட்டு கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தான் தான் சிறுவயதில் படிக்கவும் வசதியற்று ஏழ்மையில் உழன்று விட்டோம். தன் குழந்தைகளாவது நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று உடலை வருத்தி அடிப்படையில் உழன்றார். ஒரு கெட்ட பழக்கத்திற்கு இடம் கொடுக்காது சம்பாதித்ததில் பெரும் பகுதியை மனைவிக்கு அனுப்பினார். வருமான வரி கிடையாது என்பதால் நிறையவே சேமிக்க முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் சம்பாத்தியத்தில் மனைவி வாங்கிய வீட்டை இன்னும் பார்க்கவில்லை. வீடு கிடக்கிறது, வெறும் உயிரற்ற பொருள். கல்யாணத்தின் போது பூரித்து நிற்கும் மகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
கடை முதலாளி வெளிநாட்டிலிருந்து சமையல் செய்ய வர்றவங்களுக்கு மட்டும்தான் பர்மிட் கொடுப்பாங்களாம், அப்போ யார் பரிமாறுவாங்களாம் என்று அழுத்த போது வேலுவுக்கு பயம் வந்தது. பரிசாரகர்கள் பற்றாக்குறையால் பல சாப்பாட்டு கடைகள் மூடப்பட்டது அவருக்கு மட்டும் தெரியாதா என்ன? உள்ளூரிலேயே எவனாவது வரமாட்டானா முதலாளி என்று கேட்டான். இங்க இருக்கிறவங்க 4 பங்கு சம்பளமில்ல கேட்கறாங்க. அப்போ நாம இட்லி தோசையோட விலைய கூட்டினாதான் கட்டுப்படியாகும். யார் சாப்பிட வருவாங்க? வேலு பதட்டமாக, நான் பரிமாறிவிட்டு போறேன், என்னோட சம்பளத்தை மட்டும் என்று இழுத்து விட்டு மகளுக்கு கல்யாணம் வருது என்று அசட்டு சிரிப்பு சிரித்தார். அதிகாலை 4 மணிக்கு எழுந்து காலை பலகாரத்துக்கான ஆயத்தங்களை ஆரம்பிப்பார். 10 மணிக்கு பகல் உணவை தயார் செய்ய வேண்டும். 2 மணியிலிருந்து ஓரிரு மணி சற்று ஓய்வு. அதன் பின்பு இரவு 9 மணி வரை இடைவிடாத உழைப்பு. மகளை கல்யாண கோலத்தில் பார்க்கும் இன்ப கனவில் உடல் இளைப்பும் அடிக்கடி வரும் சளி காய்ச்சலும் துச்சமாகப்பட்டன. கல்யாண பத்திரிகையுடன் அவரை அதிர வைத்த அந்த செய்தியும் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பாட்டு கடைக்கு வந்து அம்மாளிடம் முறையிட்டார். தங்கச்சி, என் மகளுக்கு கல்யாணம், எனக்கு ஊருக்கு போக ஆசையாயிருக்கு என்று முறையிட்டு விட்டு, நீங்க வரவேணா, பிளேனுக்கு கொட்டி அலற காசுல தங்க நகை வாங்கி அனுப்பிடுங்கன்னு மனைவி சொல்றாங்க, என்ன செய்யறதுன்னு புரியல என்றார் அலமாட்டா குறையாக. குடும்பத்துக்காக இவ்வளவு காலமா உழைச்சிருக்கீங்க, நீங்க போனா ஏன் வந்தேன்னு விரட்டிடுவாங்களா என்ன? சந்தோஷமா போயிட்டு வாங்க என்று ஆதரவு வர உற்சாகம் மீண்டு வந்தது. பக்கத்திலிருந்த அடகு கடையில் 4 பவுனில் மகளுக்கு ஒரு சங்கிலி, மாப்பிள்ளைக்கு ஒரு கடிகாரம் என்று வாங்கி கொண்டார். பிரயாணத்தின் போது பெட்டியில் வைத்தால் யாராவது எடுத்து விடலாம் என்று பயமெழ உடனே அவைகளை அணிந்து கொண்டார். அடிக்கடி தன் பிம்பத்தை சிறிய கண்ணாடியில் பார்த்து பூரித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். விமானம் சென்னையை அடைந்து விட்டது. பயணிகள் தத்தம் இருப்பிடங்களிலேயே அமர்ந்திருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்ற அறிவிப்பை யாரும் லட்சியம் செய்யவில்லை. பரபரப்புடன் எழுந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கப் போகிறோம். பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் தன்னை போலதானே மகிழ்ச்சியாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்க வந்தீங்க? எடுத்த எடுப்பில் கேட்டாள் மனைவி மீனாட்சி. கடுதாசி கிடைக்கல. டேய், அப்பா வந்திருக்கிறாரடா என்ற தொனியை சற்று மாற்றினாள். மகனை கண்டதும் தான் எண்ணிக்கொண்டிருந்தது போல இவன் படித்து பெரிய ஆளாக ஆக மாட்டான் என்று அவனை பார்த்ததுமே தெரிந்தது. மைனர் போல இருந்தான். அருகில் வரும்போதே துர்வாடை. அலட்சியமாக அவரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமலேயே அப்பால் நகர்ந்தான். நான் மாடா உழைச்சி சம்பாதிச்ச காசை கரியாக்கிட்டியாடா என்று மனதிற்குள் அழுதார். ஏதோ நினைத்து கொண்டது போல் திரும்பி கடிகாரத்தை கொண்டாங்க பார்க்கலாம் என்று கையை நீட்டினான் மைனர். நீ சம்பாதிச்சு வாங்கிக்க என்று கத்திய அப்பா அவனுக்கு பழக்கமில்லாதவர் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைக்குட்டி யாரோ புதிய மனிதர் வந்திருக்கிறார் என்று பயந்தவனாக தாயின் பின்னால் ஒளிந்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளைங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? மீனாட்சியின் அடுத்த கேள்வி. தனக்கும் ஏதாவது நகை வாங்கி வந்திருக்க மாட்டாரா என்ற ஆசையில் எழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நீ வேற, பிளேனுக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகிடுச்சு என்று முணுமுணுத்தபடி சட்டை காலரை இழுத்துவிட்டு கொண்டார். இவர்களுக்கெல்லாம் சங்கிலியும் பரிசுகளும் ஒரு கேடு. மலேசியாவிலேயே பெரிய வேலை பார்க்கிற எங்களுக்கெல்லாம் என்ன கொண்டு வந்த என்ற உறவினர்களிடம் என்னதான் கொண்டு வந்தேன் என்றார். ஆபத்து என்றாலும் மனைவிக்கு எந்த உதவியும் செய்யாதவர்கள் தான் அயல் நாட்டிலிருந்து மூட்டை மூட்டையாக பணத்தை கட்டி கொண்டு வருவது போல அல்லவா கேட்கிறார்கள் என்று தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். கல்யாணம் முடிந்ததும் மாப்பிள்ளை, உங்க கடிகாரம் நல்லா இருக்கு, தங்கச்செயின் மாட்டி இருக்கீங்க என்று நைச்சியமாக விசாரித்தான். இதுவா கர்ணனோட கவச குண்டல மாதிரி எப்பவும் என் கையிலேயே தான் இருக்கும், குளிக்கிற போதுதான் கலட்டு வேணா பார்த்துக்கோங்களேன் என்று அவன் வாயை அடைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். திரும்பும்போது விமானத்தில் அதே பணிப்பெண். தாய்நாட்டுக்கு போகிற போது அவரிடம் இருந்த உற்சாகம் வடிந்திருந்தது அவள் கண்களுக்கு தப்பவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பிடிச்சவங்க எல்லோரையும் விட்டு போறோமே அப்படின்னு வருத்தமா இருக்கீங்க போல இருக்கு என்று விசாரித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிடிச்சவங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் சம்பாதிச்சு போடுற ஒரு இயந்திரம், அவ்வளவுதான். நானும் மனுஷன்தான், எனக்கும் உணர்வுகள் உண்டுன்னு யாரும் நினைக்கல. தன்னை போன்றவர்களின் அவல வாழ்க்கை இவளுக்கு எங்கே புரிய போகிறது என்று நினைத்தவராக எதுவும் பேசாது தலையை குனிந்து கொண்டார் வேலு. என்றாள் என்றார்.